ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு Cat four two four B பொக்லின் வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் அடுத்தடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த Cat four two four B Poclain வண்டி தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனரில் தான் இந்த வண்டி இது வரைக்கும் இருக்குதுங்க. ஒரு கைப்பட ஓடுன வண்டி, பக்காவான ஜெனியூட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா ஆர்சி கரண்ட்டில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்குங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வெரி வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. Front bucket boom stick weld crack இருக்காதுங்க. Back bucket boom stick weld crack இருக்காதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பின் புஷ் எல்லாம் நல்லா கண்டிஷனுங்க. அதே பார்த்தீங்கன்னா டோப் லைட்டு, அதே மாதிரி உங்களுக்கு பக்கெட்டு டீத்து நல்லா கண்டிஷனுங்க. வண்டியில் ஆயில் லீக்கேஜ் சிங்கிள் இருக்காதுங்க. அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் நல்ல தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஒரு கைப்பட ஓடின வண்டிங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் கார்ட்டை இருக்குதுங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த Cat four two four B Poclain வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.